வணக்கம். உயர்மட்டம் பாலம் கட்டித்தர கோரிக்கை. ஆண்டி ஓடையில் கரைபுரண்டு ஓடும் வெள்ளம். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியம் சன்னாவூர் ஊராட்சிக்குட்பட்ட கொரத்தாக்குடி கிராமத்தில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகிறார்கள். இப்பகுதியில் வசிக்கும் பெரும்பாலானோர் கூலி வேலை செய்து பிழைப்பு நடத்தி வருகிறார்கள். இங்குள்ள ஆண்டி ஓடையின் குறுக்கே தரைப்பாலம் உள்ளது. இப்பகுதி மக்கள் இந்த வழியாகத்தான் மாற்று இடங்களுக்கு சென்று வருகிறார்கள். சன்னாவூர் கிராமத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு இந்த வழியாகத்தான் மாணவர்கள் சென்று வருகின்றனர். இந்நிலையில் தற்பொழுது பெய்து வரும் தொடர் மழை காரணமாக ஆண்டி ஓடையில் காற்றாற்று மழை வெள்ளம் கரைபுரண்டு ஓடி வருகிறது. இதனால் தரைப்பாலத்தில் 4 அடி உயரத்திற்கு தண்ணீர் சென்று வருவதால் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் மற்றும் ஊருக்கு செல்லும் தினக்கூலிகள், மருத்துவமனை செல்லும் நோயாளிகள் என அனைவரும் வீட்டை விட்டு வெளியே செல்ல முடியாமல் தீவு போல் ஊருக்குள்ளே முடங்கியுள்ளனர். ஆண்டுதோறும் பருவமழை காலங்களில் கொரத்தாக்குடி கிராமம் தீவு போல் காட்சியளிப்பதால் இங்கு வசிக்கும் பொதுமக்கள் மிகவும் சிரமம் அடைந்து வருகிறார்கள். எனவே மாவட்ட கலெக்டர் இப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு ஆண்டி ஓடையில் உயர்மட்ட பாலம் கட்டித்தர உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.